ம், இப்ப நான் சொல்றத நீ தைரியமா பண்ணு.
ம்
அப்புறம் உன் பையன் அசோக் உன் வீடு தேடி வரானா இல்லையான்னு சொல்லு.
ஏய் சொல்லுடி, நான் என்ன பண்ணுன்னு சொல்லு. சொல்லு.
இரு, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
ஒண்ணு வேண்டாம், நானே உனக்கு மாமியை கொண்டு சொல்றேன். மாமி கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்களே.
ஆ, இதோ வந்துட்டேன்.
சொல், சீக்கிரமா வாங்கோ.
ஆ
சொல்லுடி,
இரு, தண்ணி வரட்டும் சொல்றேன்.
நான் என்ன பண்ணுன்னு சொல்ல, தண்ணி வந்துரும் சொல்லு.
சாதாரணமா இருக்கல மாமி?
ஆ, சாதாரணமா இருக்கேன்.
சொல்லேண்டி.
இரு, எல்லாத்தையும் மாமி கேட்கணுமா?
பரவாயில்ல, நானும் இந்த ஆத்துல ஒரு மனுஷிதான்.
ஆமா ஆமா, தேவையில்லாத நேரத்துல நானும் இந்த ஆத்துல ஒரு மனுஷிதான் சொல்லுங்க. தேவையான நேரத்துல கோட்டை விட்டுருங்க, போங்க.
இப்படி சொல்லிட்டேல மாமி.
ஏண்டி பாவம் அந்த மாமி உன்னதானே அண்டின்னு இருக்கா, அவளை போய் இப்படி பேசுறியே.
உனக்கு தெரியாது மைத்திலி, இவாளெல்லாம் எங்க வைக்கணுமோ அங்கதான் வைக்கணும். இல்லன்னு வச்சுக்கே என் தலைமையிலேயே ஸ்டூல போட்டு உக்காந்து என்னையே மிரட்டுவா. நீ சொல்ல, என் வீக்னஸ் தெரிஞ்சுட்டு இப்படி பாடா படுத்துறேடி மைத்திலி.
கரெக்ட், வீக்னஸ். ஒரு மனுஷனுடைய வீக்னஸ் இன்னொரு மனுஷனுக்கு ஸ்ட்ரென்த். ப்ரூவ் பண்ணிட்டதா?
இப்ப யாரோட வீக்னஸ்ல கைய வைக்கணுங்கிற?
சாம்பு சாஸ்திரிகள்
சாம்பு சாஸ்திரிகளுக்கு என்னடி weakness?
goodness, too much of goodness. காந்திஜிய கோட்ஸே சுட்ட போது பெர்னாட் ஷா சொன்னாராம், it is dangerous to be too குட்னு.
Okay, இப்ப சாம்புவ என்ன பண்ணுங்கிற?
முதல்ல உன் பையன் அசோக்க கெடுத்து குட்டிச்சவராக்கினது பாகவதர்.
ஆமாமா, அவன் சொந்த ஃபாதர வேண்டாம்பா, பாகவதர காட் ஃபாதர்ம்பா.
அவர் ஒரு வழியா ஒழிஞ்சார். இப்போ சாம்பு சாஸ்திரிகள்.
ஆமாடி மைத்து, இந்த சாம்பு சாஸ்திரிகள் மட்டும் அசோகா வாத்துக்கு போகும்போது உன்னை சிஷ்யனா ஏத்துக்க மாட்டேன்னு அனுப்பியிருந்தான்னு வச்சுக்கியேன், என் குழந்தை மனசு மாறி ஆத்துக்கு வந்திருப்பாண்டி.
உன் புள்ள சிகை வச்சுண்டு வீடு வீடா பிக்ஷை எடுக்கிறதுக்கு காரணமே அந்த மனுஷன்தான். தனக்கு குருப்பீட வேணும்னா அதுக்கு உன் புள்ளதான் கிடைச்சானா? ஏன் தான் புள்ளைக்கு ஒரு குடுமையை வச்சு தெரு தெருவா அனுப்புறதுக்கு அந்த மனுஷனுக்கு மனசு வந்துதா? அவருக்கு வைதிகத்துல இருக்கிற சந்தேகத்தை டெஸ்ட் பண்ணி பார்க்க உன் பையன் அசோக் என்ன ஸ்பிரிச்சுவல் கினிபிக்கா? இவரு ஆதரவா இருக்கிற தைரியத்தில் தானே இவன் அவாத்தில் தங்கின்னு கூத்தடிக்கிறான். இவரை விட்டா வேற யாராவது இவனை சப்போர்ட் பண்ண முன்வருவாளா? நீங்க இவ்வளவு சொல்லியும் அவன் இன்னும் அங்கதான் தங்கிட்டு இருக்கான். இவரும் மெத்தனமா இருக்காருனா it's not good Vasu. Sambu சாஸ்திரிகள் மேல ஆக்ஷன் எடுக்க வேண்டிய டைம் இது.
ஓகே, என்ன பண்ணுன்னு சொல்லு சீக்கிரம்.
எங்க ஆத்துக்காரருக்கு ஒரு போன் பண்ணிட்டு வந்து சொல்றேன்.
ஏய் மைத்து, மைத்து நில்லடி,
ஃப்ரிட்ஜ்ல தயிர் சாதம் இருக்கு, ஜாடியில ஆவக்காய் ஊறுகாய் இருக்கு, கொஞ்சம் எடுத்து போட்டுன்னு சாப்பிடல பிளீஸ். மீதியெல்லாம் சாயங்காலம் வந்து பண்ணி தரேன். பாய்.
சொல்லு மைத்திலி.
மனுஷா அண்ணா கொஞ்சம் பொறுமை வேணும்.
எல்லாம் என் டைம் டி.
கவலைப்படாத வசு, உன்னோட பேட் டைம் போய் குட் டைம் வந்ததா நினைச்சுக்கோ. இந்த பிரச்சனையை நான் தீர்க்கிறேன்.
இங்க பாரு மைத்து, இந்த பிரச்சனையை மட்டும் நீ தீர்த்து வச்சுட்டேன்னு வச்சுக்கே, நீ என்ன கேட்டாலும் நான் தரேன்.
ஆ ஆ அப்படியா? சரி, வரப்போற கிளப் எலெக்ஷன்ல என்ன பிரசிடென்ட் ஆக்குவியா?
அவ்வளவுதானே, செஞ்சுட்டேன்.
Thank you. போப்பா.
என்ன படுத்துறா என்ன?
வசு, இதுக்காக நான் சில குறுக்கு வழிகள் எல்லாம் ஏற்பாடு பண்ண வேண்டியிருக்கும். அத பத்தி நீ கவலைப்படாத. நெட் ரிசல்ட் உனக்கு ஃபேவரபிளா இருக்கும். பச்சை கொடியா சிகப்பு கொடியா யோசிச்சு போன் பண்ணு.
நல்ல பொம்பளை சார் இவங்க. சகுனி துரியோதனுக்கு எல்லாம் கெட்ட புத்தியா சொல்லி கொடுத்தான்னு சொல்லிட்டு உங்க உங்க புராணத்துல வரும். அது மாதிரி இந்த அம்மா ஏதாச்சும் சொல்லிட்டே இருக்காங்க.
எங்க புராணத்துல அப்படி வராது. அது சரியா புரிஞ்சுக்கிறது இல்லை யாரும். இதிகாசத்துல மகாபாரதத்துல சகுனி முதல்ல துரியோதனுக்கு நல்ல அட்வைஸ் தான் கொடுக்குறான். மகாபாரதத்துல இதிகாசம் புராணம் இல்லை. ஏதோ அவங்க உரிய பங்கை கொடுத்துட்டு அவங்க அனுபவிக்கிட்ட, நீ பாட்டுக்கு உன் பங்கு அனுபவிச்சு, அதுதான் பெஸ்ட் வழி அப்படின்னு சொல்றான். துரியோதனை அதை ஏத்துக்கல. அந்த மாதிரி ஏத்துக்காதப்ப சகுனி ரைட் வா, உனக்கு நான் என்ன விரும்புறியா அதை பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி அவங்க அந்த யாகத்துல பண்ணதெல்லாம் பார்த்துட்டே வந்து நீங்க வந்து அவங்க செல்வத்தெல்லாம் கவர வேணும்ன்றான். சரி, இதுக்கு சண்டை கண்ட வேணாம், சூதாட்டத்திலே பண்ணலாம் சகுனி தான் அதை சொல்றான். அந்த மாதிரி ஏத்துக்காதப்ப சகுனி ரைட் வா, உனக்கு நான் என்ன விரும்புறியா அதை பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி அவங்க அந்த யாகத்துல பண்ணதெல்லாம் பார்த்துட்டே வந்து நீங்க வந்து அவங்க செல்வத்தெல்லாம் கவர வேணும்ன்றான். சரி, இதுக்கு சண்டை கண்ட வேணாம், சூதாட்டத்திலே பண்ணலாம் சகுனி தான் அதை சொல்றான். இந்த மாதிரி படிச்சுட்டான் அவன். இந்த டைஸ் போடுறத அவன் ரெண்டு போடுன்னா ரெண்டு போடும், அது நாலு போடுன்னா நாலு போடும். அது மோசடி டைஸ் இல்லை அந்த இது. அந்த மாதிரி ஒரு அதை பர்ஃபெக்ட் பண்ணிட்டான் அந்த ஆர்ட்டை. இந்த மாதிரி படிச்சுட்டான் அவன். இந்த டைஸ் போடுறத அவன் ரெண்டு போடுன்னா ரெண்டு போடும், அது நாலு போடுன்னா நாலு போடும். அது மோசடி டைஸ் இல்லை அந்த இது. அந்த மாதிரி ஒரு அதை பர்ஃபெக்ட் பண்ணிட்டான் அந்த ஆர்ட்டை தான். அந்த மாதிரி இவருக்கும் இந்த சபலம் இருக்கு. அவர் இது ரோலை பத்தி யாருமே சொல்றது இல்லை. அவர் வந்து அவருடைய வீக்னஸ் தான். மாட்டேன்னு மறுத்திருக்கலாம், அவர் மறுக்கல. அப்ப சகுனி ரொம்ப தூண்டுறான்னு வச்சுக்கோங்க. அது வியாசபாரத்தை வரும், அது பாரதியார். அந்த மாதிரி இவருக்கும் இந்த சபலம் இருக்கு. அவர் இது ரோலை பத்தி யாருமே சொல்றது இல்லை. அவர் வந்து அவருடைய வீக்னஸ் தான். மாட்டேன்னு மறுத்திருக்கலாம், அவர் மறுக்கல. அப்ப சகுனி ரொம்ப தூண்டுறான்னு வச்சுக்கோங்க. அது வியாசபாரத்தை வரும், பாரதியார் ரொம்ப அழகா சொல்லுவார். அது சகுனி சொல்றது என்னென்னமோ இவர் வந்து முதல்ல அப்படி ஃபார்மாலிட்டிக்கா இதெல்லாம் கூடாது, தப்பு, சூதாட்டம் அது இதுன்னு ரொம்ப சாத்திரம் பேசாது. ஒரு ராஜாக்களுக்குள்ள ஒருத்த கூப்பிடுறான்னா ஒருத்த போட்டிக்கு வராம இருக்கிறதா சாத்திரம்? ஒரு அதை பத்தி போட்டின்னா எவனுக்கு தெரிஞ்சதோ அவன் ஜெயிப்பான், தெரியாதவன் தோத்து போடுவான். வாழ்ப்போர்னா அது முடிஞ்சவன் ஜெயிப்பான், முடியாதவன் தோத்து போயிடுவான். இதுக்கெல்லாம் சூது சதின்னு பேர் சொல்லலாமா? தெரிஞ்சவன் ஜெயிப்பான். ஐயா, உனக்கு தெரிஞ்சதுன்னா நீ ஜெயிப்ப, எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் ஜெயிப்பேன், இவ்வளவுதானே. இது போட்டி. மன்னருக்குள்ள எல்லா விதமான போட்டியும் வரும். நீ இதுல போய் நான் நல்லவன் இல்லைன்ற கதையெல்லாம் பேசாத. அதெல்லாம் வெக்கம் கட்டவன் பேசுற பேச்சு. நான் நல்லவனா இல்லையான்றது இங்க அனாவசியம். போட்டிக்கு கூப்பிட்டா சொன்ன வரையா இல்லையான்னு அப்படின்னு பேசுவான். சாத்திரம் பேசுகின்றாய், என தழல்படு விழியோடு சகுனி கூறுவான். சாத்திரம் பேசுகின்றாய் கோத்திர குலமன்னர், மன்னர் வல்லினி கழுத்தில் மறுப்பதுண்டோ? தேர்ந்தவன் வென்றிடுவான், தொழில் தேர்ச்சி இல்லாதவன் தோற்றிடுவான். நேர்ந்திடும் வாட்போரில் குத்து நெறி அறிந்தவன் வெல பிறன் அழிவெய்துவான். ஓர்ந்திடும் சாத்திரப் போர்தனில் உணர்ந்தவன் வென்றிட உணராதான் சோர்ந்து அழிவெய்துவான். இவை சூதென்றும் சதி என்றும் சொல்வாரோ? வல்லவன் வென்றிடுவான், தொழில் வன்மையில்லாதவன் தோற்றிடுவான். நல்லவன் அல்லாதான் எனும் நாணமிலார் சொல்லும் வார்த்தை வேண்டா. வல் அமர் செய்திடவே இந்த மன்னர் முன்னே நினை அழைத்து விட்டேன். சொல்லக வருவதுண்டேல் மனத்துணிவில் என்றும் சொல்வாரோ? வல்லவன் வென்றிடுவான், தொழில் வன்மையில்லாதவன் தோற்றிடுவான். நல்லவன் அல்லாதான் எனும் நாணமிலார் சொல்லும் வார்த்தை வேண்டா. வல் அமர் செய்திடவே இந்த மன்னர் முன்னே நினை அழைத்து விட்டேன். சொல்லுக வருவதுண்டேல் மனத்துணிவிலையேல் அதுவும் சொல்லுக. இப்படின்னு அவன் கூப்பிட்டதை பாரதியார் வர்ணிக்கிறார். அது வியாச பாரதத்தில் இருக்கிறதே தான் சொல்றாரு. அதுக்கப்புறம் தர்மபுத்திரர் ஒத்துக்கிறார், ஆடுறார். அதுக்கப்புறமா என்ன ஆகுது, கடைசியில திருதராஷ்டிரம் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்தப்புறம் திரும்பி இன்னொரு தரம் துரியோதனன் கூப்பிடுறான். திரும்பி வந்து அடிதான் எல்லாத்தையும் தோக்கிறார் செகண்ட் டைம். சோ அவருடைய வீக்னஸை வந்து மறைச்சு இதுல பிரயோஜனம் இல்லை. சகுனியை பொறுத்த அளவுல
ஆ, எனக்கு கிஃப்டா கொடுத்தாங்க.
கிஃப்டா?
ரொம்ப நல்லா இருக்குடா.
அம்மா என் பர்த்டேக்காக பிரசன்ட் பண்ணாங்க.
பாட்டியால உன் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு பால் பாயசம் மட்டும்தான் வைக்க முடிஞ்சதுப்பா.
பால் பாயசமே சூப்பரா இருந்தது. டெய்லி என் பர்த்டேவா இருந்தா சூப்பரா இருந்திருக்கும்.
என் கண்ணு.
பாட்டி நீங்க உட்காருங்க, ரவுண்ட் கூட்டிட்டு போறேன்.
ஆ, ஐயோ.
பாக்கலாம்.
மைத்து, பச்சை கொடி.
எங்க பாட்டியும் காணும், ஸ்கூட்டிய காணும், உங்க பேரனையும் காணும், எங்க போனா?
குழந்தை ஆசைப்பட்டா நான் தான் தைரியமா போயிட்டு வான்னு சொன்னேன்.
நான் ஆசைப்பட்டான் போங்கோ. இப்பதான் என்ன ஏத்திட்டு போய் தெருமுனையில கீழே தள்ளி விட்டான். முட்டியெல்லாம் ஒரே அடி.
ஐயோ, இது ஏன் பர்த்டே கிஃப்டா ஸ்கூட்டிய பிரசன்ட் பண்ணியா? குழந்தை சொன்னான்.
ம், சம்பளம் வசந்தது, அதான் வாங்கி கொடுத்தேன்.
சம்பளம் வசதிதான். என்கிட்ட இத பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லலையேம்மா.
இது எதுக்குப்பா சொல்லிட்டு இருக்கணும்? இதெல்லாம் ரொட்டீனா நடக்கிறது தானே.
இல்ல இருந்தாலும் ஆத்துல பெரியவா கிட்ட சொன்னா சந்தோஷப்பட்டிருப்போம். இத பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லலையேம்மா.
இன்னைக்கு ஞாபகம் இல்ல, விட்டுருங்கோல.
என்கிட்ட சொல்லாட்டாலும் பரவாயில்லம்மா, ஆனா ஜானகி கிட்ட சொல்லிருந்தா என்ன உச்சி குடுந்திருப்ப. அதுவும் தவிர மாமியார் ஸ்தானத்துக்கு நீ மரியாதை கொடுத்த மாதிரி இருந்திருக்கும்.
போறோம் குழந்தை, நிறுத்துமா.
ஆ வந்துட்டான் பாருங்க.
அப்பாடி ஈஸ்வரா,
ஏய் பாத்து பாத்து.
அப்பா எவ்வளவு நன்னா ஓட்டுறான் தெரியுமா அண்ணா? வண்டியில உட்காந்துட்டு போனதே தெரியல.
பாட்டியே சர்டிபிகேட் கொடுத்துடாடா.
தாத்தா நீங்க வாங்க தாத்தா.
நான் எதுக்குடா வரணும்?
ஆ, நான் உங்களை ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போறேன்.
அது வந்து வந்து போனமா?
போங்க அண்ணா.
பாட்டி சொல்லுங்க பாட்டி.
என்ன போங்கோல.
பாத்தேடா, யார்கிட்ட சொன்னா காரியம் நடக்கும்னு நன்னா தெரிஞ்சு வச்சிட்டு இருக்கான். ஆமா,
ரொம்ப சந்தோஷம்மா. முன்கூட்டியே சொல்லியிருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
ஏன் இப்ப சந்தோஷப்பட மாட்டேடா?
அப்படி இல்ல, எல்லாத்தையும் ஆத்துல பெரியவாள்கிட்ட சொல்லி ஆசீர்வாதம் வாங்குறது ஒரு மரியாதை.
ம், நீங்களும் ஆரம்பிச்சுட்டேளா? மாமியார் ஸ்தானத்தை காப்பாத்த பாக்குறார் அப்பா, மாமனார் ஸ்தானத்தை காப்பாத்த பாக்குறேள் நீங்க. அம்மா, அந்த மாதிரி ஸ்தானம்ங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. நான் சீனியர், நீ என் ஜூனியர். நான் அடக்குறச்செல்லாம் நீ அடங்கி போய் தான் ஆகணும். அப்பதான் நாளைக்கு நீ சீனியர் ஆகுறச்ச உன் ஜூனியர் அடக்கி ஆடலாம் சொல்லிட்டு சிஸ்டமைஸ் பண்ணிட்டா. இந்த மாதிரி கட்டுப்பட்டி சமாச்சாரத்தை எல்லாம் முதல்ல உடைக்கணுமா? மரியாதை மனசுல இருக்கணுமா? அதை விட்டுட்டு நான் மாமியார மதிக்கிறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு வேண்டா வெறுப்பா கால்ல விழுந்துட்டு மனசுக்குள்ளேயே அவளை திட்டின்னு இருக்கிறது ஹிப்போக்ரசி இல்லையா?
வாடா குழந்தை. ஆ போறோம் போறோம் போறோம், நிறுத்து.
அடாடாடாடாடாடா, என்ன ஸ்பீடு என்ன ஸ்பீடு!
யார சொல்றே?
பேரணத்தம்.
நீங்க உங்க மாட்டு பொண்ண சொல்றேளோன்னு நினைச்சேன்.
ஓ.